நீயும் நானும் சேர்ந்தே செல்லும் நேரமே, நீலம் கூட வானில் இல்லை எங்கும் வெள்ளை மேகமே, போக போக ஏனோ நீளும் தூரமே, மேகம் வந்து போகும் போக்கில் தூரல் கொண்டு.
வேற ரூம் எல்லாம் எப்படி பிடிச்சிருக்கா? சௌரியமா இருக்காப்பா? உங்க வீட்டுல என்னமோ ஏசி ஈசி எல்லாம் வாங்கி வச்சிருக்கீங்களாமே. இங்க ஏசி எல்லாம் கிடையாது. இந்த ஊரே ஏசி போட்ட மாதிரி தான் இருக்கும். அதனாலதான் இந்த ஊர்ல யார் வீட்டுல ஏசி கிடையாது. நல்ல ஜன்னலை திறந்து விட்டுட்டு படுத்தா போதும், சில்லு சில்லு சில்லுன்னு காத்தடிக்கும். அதிகாலையில குயிலுக்கு ஒரு சத்தமும் சேவை கூற சத்தமும் நம்ம எழுப்பி விட்டுரும். நல்லா இருக்குப்பா. நீ தூங்கி பாரு, உனக்கு பிடிச்சா படு. என்ன இல்லாட்டா நாளைக்கு உங்க மாமன் கிட்ட சொல்லி ஏசி வாங்கி மாட்டிருக்கேன். என் பேரனுக்கு இல்லாததா?
அப்படி இல்ல பாட்டி, உங்க அன்புக்கு முன்னாடி ஏசி ரூம் என்ன ஏசி ரூம், ஏசி ரூம்னா கால் தூசிக்கு. இங்க அமைதியா பீஸ்ஃபுல்லா இருக்கு பாட்டி. ரொம்ப பிடிச்சிருக்கு, மனசுக்கே அமைதியா ஆறுதலா இருக்கு. அம்மா பிறந்து வளர்ந்த வீடு இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன ஒண்ணு, மாமங்க தான் பேச மாட்டாங்க, நாங்க தெரியாம போயிட்டோம். சாப்பிட்ட பாதியோடு எழுந்துட்டாங்க. அதான் கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு. எப்படியாவது கூப்பிட்டு சாப்பாடு வச்சு கொடுத்துருங்க பாட்டி.
பேரா அவனுங்க கிடக்கானுங்க, உள்ளுக்குள்ள பாசத்தை வச்சுக்கிட்டு வெளியே வேஷம் போட்டு திரிவாங்க. அவங்கள பத்தி எனக்கு தெரியாதா? உள்ள நல்ல பாசம், ஒரே தங்கச்சிலாம் அப்படி பாசமா இருக்கானுங்க. வெளியே காமிச்சா பொண்டாட்டி மாதிரி சொல்லிடுவாளுகா, கெத்தா இருக்கானே எதுவும் பேசி விடுவாங்களா நமக்கு பயம். வேற ஒண்ணும் இல்ல, உங்க மேல பாசம் எல்லாமே வீட்டுக்குள்ள கூப்பிட்டான். பாசம் இல்லாட்டி வீட்டோட வெளியே போங்க அப்படின்னு சொல்லிருக்க மாட்டான். சொன்னான், இல்லைன்னு சொல்லல, பேருக்கு ஒரு வார்த்தை தான் சொன்னான். அதுக்கப்புறம் சொன்னான பத்தியா, நீ வேணா பாரா, இன்னும் 2-3 நாள்ல உன் மாமா உன்னை வந்து பேசணும் இல்லைன்னு மட்டும் பாரு. அவன் பேசல எடுக்கல நீ எல்லாம் வருத்தமே படாத, பாட்டி இருக்கேன் உனக்கு. என்ன ராஜா? சரியா, இன்னைக்குதான் நிம்மதியான தூக்கம் தூங்க போறேன். என் பேரனுங்களை பார்த்தாச்சு. இதை விட இந்த வயசு காலத்துல இந்த கட்டைக்கு என்ன வேணும் சொல்லு. ரெண்டு மவனுக்கு பிள்ளைகளையும் பார்த்தாச்சு. இந்த மாவ பிள்ளைய தான் பார்க்க முடியுமோன்னு நினைச்சேன், மாவ பிள்ளையும் பார்த்துட்டான். ரெண்டு சிங்க குட்டியாட்டம். இன்னும் என்ன, ஒரு கல்யாணத்தை முடிச்சா எல்லாருக்கும் சந்தோஷமா கல்யாணத்தையும் பார்த்துட்டு போயிடுவேன். சரி வேற, சீக்கிரம் தூங்குங்க. காலையில ஊரெல்லாம் சுத்தி பார்ப்போம், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன
ரொம்ப நல்ல பாட்டி, எவ்வளவு அன்பா இருக்காங்க. அம்மா மாதிரி குணத்துல அப்படியே இருக்காங்க. இந்த வீடு ரொம்ப சூப்பரா லோன்லியா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா மன நிறைவா இருக்கு. நம்ம அம்மா வளர்ந்த வீடாச்சே, நல்லா இல்லாம இருக்குமா? பாட்டி சொன்ன மாதிரி மாமா 2 நாள்ல டைம், மாமாங்களா வந்து பேசணும், இல்ல பேச வச்சிருவோம். அந்த வாயடி வேற நம்மகிட்ட மூஞ்சி திருப்பிட்டே இருக்கல்ல, அவளுக்கும் சேர்த்துதான். சரி, திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கலாம். கபோர்டு எதுவும் இல்லையே, இந்த துணியெல்லாம் எங்க வைக்கிறதுக்கு? ஒருவேளை அம்மா படுத்துற ரூம்ல கபோர்ட்ஸ் இருக்குமோ? சரி, அங்கனாலும் வச்சுக்கலாம். கபோர்டு ஒண்ணும் இந்த மாதிரி இல்ல.
காது கேட்டா கதவை திறக்க சத்தம் கேட்டிருக்கும்ல, காது கேட்காத மாதிரி இருக்கான். இவனை எப்படி கூப்பிடுறது? அன்புன்னு கூப்பிடுவா இல்ல பம்புன்னு கூப்பிடுவா? இல்ல இல்ல, இவனுக்கு வம்பு தான் சரியா இருக்கு பேரு. எப்படி கூப்பிடுறது? பாலெல்லாம் அதுவும் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வந்து பொண்டாட்டி பால் கொடுக்க முடியாது, கொடுக்க வேண்டியதா இருக்கு. ஹலோ,
என்ன வாயடி குரல் கேட்ட மாதிரி இருக்கு? வாயடி தான் வந்திருக்கா போல இருக்க. என்ன நம்மகிட்ட பேச மாட்டேன் பார்க்க மாட்டேன்லாம் டைலாக் விட்டுட்டு போனா இப்ப தேடி வந்திருக்கா? ஓ, பாட்டி சொன்ன மாதிரி மாமா குணம் தானே மகளுக்கும் இருக்கும். என்னதான் வெளியே நம்மள திட்டினாலும் உள்ளுக்குள்ள பாசம் இருக்கு போல, அதான் பார்க்க ஓடி வந்திருக்கா. இருந்தாலும் அத்தான் இங்க பாருங்கன்னு கூப்பிட்டு கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருக்கும்.
ஹாய் வாயடி, என்ன ரூம்குள்ள வந்த மாதிரி இருக்கு? நான் நினைச்சேன் பொறு பொறுன்னு பேசுறவங்க மனசுல ஒண்ணுமே இருக்காது. ஏதோ கோவப்படுற மாதிரி நீ சீன் போட்டாலும் என் மேல துளி கூட உனக்கு கோவம் இல்லைன்னு எனக்கு தெரியும். என்ன பாலும் கையுமா என் ரூமுக்கு? ஏதோ வேண்டாம்.
சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் கையோடி பால் சாப்பிடணுங்கிறது பாட்டியோட ரூல்ஸ். எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். அதான் உங்களுக்கும் கொடுக்க சொன்னாங்க, கொண்டு வந்தேன். தினமும் இந்த மாதிரி பொண்டாட்டி புது பொண்டாட்டி கொண்டு வர மாதிரி கொண்டுட்டு வந்துட்டு இருக்க முடியாது. சாப்பிட்டு முடிச்சோன்னா ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணி பாலை குடிச்சிட்டு வந்து தூங்குங்க. உங்க ரூமுக்கெல்லாம் என்னால எடுத்துட்டு வர முடியாது.
அட, இந்த ரூல்ஸ் நல்லாதான் இருக்கு. ஆனா நீ ஒண்ணு சொன்னிய, அது கேக்குறதுக்கு காதுல தேனா இருக்கு. புது பொண்டாட்டி மாதிரி பால் கொண்டு வரணும். அதாவது புது பொண்டாட்டி மது.
என்னது புது பொண்டாட்டியா?
ஏய், நான் சொல்றது முழுசா கேளு. புது பொண்டாட்டி மாதிரி பால் கொண்டு வரிய மது, புது பொண்டாட்டி இப்படிதான் பால் கொண்டு வருவாங்களா மதுன்னு கேட்க வந்தேன். அதுக்கிடையில நீ கோபப்பட்ட. Thanks பால் கொண்டு வந்ததுக்கு.
இவ்வளவு நாள் நீங்க எப்படி இருந்தீங்க என்னன்னா எங்களுக்கு தெரியாது. ஆனா இந்த வீட்டுக்குன்னு சில விதிமுறைகளும் இருக்கு. இதெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் நாங்க இருந்துட்டு இருக்கோம். அதே மாதிரிதான் நீங்களும் இருந்து ஆகணும். இந்த வீட்டுல பொம்பளை பசங்க இருக்கிற வீடு அடக்க உடக்கமா ஆம்பளை பிள்ளைகிட்ட இருக்கணும். சும்மா கண்ட நேரத்துல போன் பேசிட்டு இருக்கிறது, ஜாட மாட பேசுறது, அரைகுறை துணி போட்டுட்டு தெரியுது, இதெல்லாம் சுத்தமா பிடிக்காது வீட்டுல யாருக்கும்.
மது, இதெல்லாம் நீ சொல்லி தரணும்னு எந்த அவசியமும் இல்ல. எங்களுக்கே தெரியும். அக்கா தங்கச்சி கூட பிறந்து வளராட்டாலும் எப்படி எப்படி நடந்துக்கணும், எந்த இடத்துல எப்படி பேசணும் நடந்துக்கணும் எல்லாம் எங்களுக்கு தெரியும். சரியா? அப்புறம் வீரவசம் தான் பேசுனியே. உன்கிட்ட பேச மாட்டேன், எடுக்க மாட்டேன், எங்க அப்பாவுக்கு யாரெல்லாம் பிடிக்காதோ அவங்களெல்லாம் எனக்கு பிடிக்காது, அவங்க பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன்னு சொன்ன. ஓ, அது எல்லாரும் இருந்தனால பேசுனியோ? இப்படி கூட நல்லாதான் இருக்கு. ரூம்குள்ள வந்து பர்சனலா பேசுறது சிலவங்களுக்கு இப்படி பர்சனலா பேசதான் பிடிக்கும். உனக்கு இப்படிதான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓஹோ, அப்ப கையில் இருந்தால அவ எதுவும் நினைச்சுக்கிட்டோ நினைச்சியோ? புருஷன் முன்னாடி கூட இப்படிதான் ரூம்ல வச்சு கசகசன்னு பேசிக்கிடுவாங்க.
இங்க பாருங்க பம்பு, உங்கள்கிட்ட இப்பவும் ஒண்ணும் பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, வெளியூர்ல இருந்து வந்திருக்கீங்க, படிச்சிருக்கீங்க, இதுக்காக உங்கள்கிட்ட வந்து பேசணும்னு நினைக்கிறேன். ஆனா இந்த வீட்டுல உள்ள சில விஷயங்களும் இருக்கு, அதெல்லாம் சொல்லணும்ல, தெரியும்ல. அந்த மாதிரி நீங்க நடந்துக்கணும்னு சொல்றதுக்காக தான் வந்தேன். இன்னும் உங்க ரூம் பக்கம் நான் வரவே மாட்டேன், உங்கள்கிட்ட பேசவே மாட்டேன்.
மது, thanks மது. நான் அழகா இருக்கேன்னு நீ சொல்லும் போதுதான் எனக்கே தெரியுது. அப்புறம் உண்மையிலே அழகா இருக்கேனா? வந்த ஒரே நாள் என்ன புரிஞ்சுக்கிட்டியே. அழகா இருக்கேன், நல்லா படிச்சிருக்கேன், அப்புறம் வேற என்ன சொன்னியே? You are great. நான் என்னவோ நினைச்சேன், வந்த ஃபர்ஸ்ட் நாளே சண்டை போட்டு என்ன புரிஞ்சுக்கிட்ட முத ஆளு நீதான்.
பேருக்கு ஏத்த மாதிரி சரியான இம்சையில இருக்கு. சரியாமலே சொல்லிட்டான் அழகா இருக்குன்னு. ஷோ, சரி போயிருவோம் பெசாட்டு. இன்னும் ஏதாவது பேச ஆரம்பிச்சா நம்ம ஏதாவது உலகி தொலைச்சிருவோம். சரவணா, என்னப்பா மாமே ஒரு மாதிரி வாடி போயிருக்கியே, என்ன என்ன வேலை அதிகமாப்பா?
ஆமா பத்தா, என்ன நான் சொல்ல, முன்னாடியே ஒரு பையன் இருந்தான். நான் சர்வீஸ் பண்ணாலும் எல்லா பைக்கையும் கஸ்டமர் வீட்டுல இருந்து கொடுத்துருவான். கொஞ்சம் ஈஸியா இருந்துச்சு. இப்ப அப்படியா எல்லாம் நான் ஒத்த ஆளா பார்க்க வேண்டியது இருக்கா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஓனர்ட்டையும் சொல்லியாச்சு, கூட ஒரு ஆள் இருந்தா பார்த்து சொல்லுங்க அப்படின்னு, ஒரு ஆளா கஷ்டமா இருக்குன்னு. அவரு பார்த்து சொல்லியேன்னு சொல்லியேன்னு சொல்லுவாரு தவிர இன்னும் சொன்ன பாடு இல்ல. அது மட்டும் இல்ல, அவருக்கு வேற உடம்பு முடியாம முடியாம போகுது. நெஞ்சொலி ரெண்டு மட்டும் வந்துருச்சு. இன்னும் ஒரு வந்து ஆளே அவுட்டுன்னு அவரே சொல்லிட்டாரு. எனக்கு அதான் பயமா இருக்கு.
சரவணா, கஷ்டமா இருக்குண்ணா. நீ அந்த பையனை மாதிரி வேற வேலைக்கு போக வேண்டியதானே? எனக்கு ஒத்த அழகா கிடந்து கஷ்டப்படுத? நம்ம உடம்புக்கு தக்கன வேலை தான் பார்க்க முடியும். அதிக பழு ஏத்துனா உடம்பு பழுதடைஞ்சிடாது. அதனால வேண்டாப்பா, வேற எங்கிட்டும் போ. அவரு பாத்துக்கிட்டும் கடையை போட்டு. நீ எம்பிட்டு வருஷமா அவருக்கு விசுவாசமா இருக்க. ஒரு தீபாவளி பொங்கல் வந்தா ஒரு படி கூட கொடுக்க மாட்டேக்காரு. பணம் காசு உள்ளவர் தானே.
அதெல்லாம் அப்படி செய்ய முடியுமா அப்பத்தா? நான் வேலை பிடிச்சதே அவர்கிட்ட தான். நம்ம கஷ்டம்னு போய் நிக்கும் போது நமக்கு நல்லா செஞ்சாரு, பாத்துக்கிட்டாருல. அப்ப நல்லா இருந்தாரு. நானும் அவரும் தொழில பார்த்தோம், நல்லா இருந்தோம். அதுக்கப்புறம் அவருக்கு லாட்டரி அடிச்ச மாதிரி நிறைய வேலையை பிசினஸ் தொடங்கினாரு, நல்லா முன்னேறி வந்துட்டாரு. இப்போ முடிய மாட்டுக்கு, எந்த தொழில பாக்கன்னு இருக்கு. ஒரு ஆம்பளை பிள்ளை எதுவும் இருந்தா கூட பாத்துக்கிடும், அதுவும் இல்ல. பொம்பளை பிள்ளை ஒண்ணுதானே இருக்கு, காலேஜ் படிச்சுக்கிட்டு. என்ன செய்ய, நம்மளால முடிஞ்சது வேலையை பார்க்கவும் வாரோம். ஆனா ஒரு ஆள் இருந்தா கொஞ்சம் நல்லாதான் இருக்கும். எல்லாரும் விட்டுட்டு போன மாதிரி நம்மளும் விட்டுட்டு போக முடியாதுல்ல பாப்பத்தா. அப்ப மத்தவங்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
ஏன்டா வேலை ரொம்ப அதிகமோ? என்ன செய்ய, உனக்கு அங்கிருந்து மாறவும் முடியல, இருக்கவும் முடியல. போ, என்னத்த சொல்ல. ஏதாவது கடை கிட தொடங்குங்கன்னு சொன்னா கூட நீ கேட்கவும் மாட்டுக்க. ஏற்கனவே நம்ம மார்ஜின்லாம் தொடங்கணும் தானே இருந்தோம். அந்த மாதிரி நம்ம ஊருக்குள்ள ஒரு கடையை போட வேண்டியதானடா. நீயே முதலாளியா இருந்துக்கலாம், நீயே தொழிலாளியா இருந்துக்கலாம். யார்கிட்டையும் கை கட்டி நிக்க வேண்டாம் பத்தியா? இன்னும் கல்யாணம் காட்சி பண்ணணும். அவரையே நம்பி இருந்தா இந்தா வேலைக்கு ஆளு இல்லைன்னு சொல்லுங்க. திடீர்னு கல்யாணம் காட்சினா லீவ் போட வேண்டி வரும். கடை அடைக்க முடியுமா? அதனால அவர்கிட்ட எதுவும் சொல்லு, ஆளுகளை போட.
அதெல்லாம் பாத்துக்கலாமா, கொஞ்ச நாள் போகட்டும். கடை வைக்கிற மாதிரி மண்டையில ஐடியா ஓடிட்டு தான் இருக்குது. பணம் காசு இருந்தாலும் நமக்கு நேரங்காலம் கூடி வரணும் பத்தியா? நல்ல கடையா வரட்டு, அப்புறம் பாத்துக்கலாம். இப்போ செய்யற தொழில ஒழுங்கா பாப்போம். சரிம்மா, சாப்பிட்டியா நீ?
சாப்பிட்டாச்சுடா, நான் அப்பவே சாப்பிட்டேன். மாத்திரை போடணும்ல. அத்தை தான் இவ்வளவு நேரம் இருந்துச்சு, பேரன் வரட்டும் வரட்டும்னு. நீ இப்பதான் வந்த, அவங்க சாப்பாடும் வச்சு சாப்பிடவும் இல்லை பேரு. அப்புறம் பொன்னி வந்தாடா, என்னமோ தெரியல, உன்ட்ட ஏதோ கேட்கணும் அப்படின்ட்டு வந்து கொஞ்ச நேரம் இருந்தா, உன்னை காணலையா? சரிதான் நான் காலையில வரேன்ட்டு போயிட்டா. ஏ லட்சுமி, அந்த பிள்ளைய சீக்கிரம் பேசி முடிக்க வேண்டியதானே? ஒரு நிச்சயத்தை வச்சு சீக்கிரம் கல்யாணத்தை ஒரு கோயில காதும் காதை வச்சு முடிச்சிடலாம்ல. போட்டு நாளை போட்டு இழுத்துக்கிட்டு கிடக்க. உனக்கும் ஒத்தாசை கூட மாட ஒரு ஆள் இருந்த மாதிரி இருக்கலாமா? சீக்கிரம் தம்பிட்ட பேசு, நாளை போட்டு இழுத்துட்டு இருக்காத. நானும் அதான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். வயசும் போயிட்டு இருக்கு, நாளும் போயிட்டு இருக்கு. சீக்கிரம் காலகாலத்துல கல்யாணத்தை முடிச்சு வைப்போமா? நம்ம கடமை முடியும் பார்த்தீங்களா? இன்னும் 2 நாள்ல தம்பி வீட்டுக்கு போவேன், என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வாரேன். நீங்க சொன்ன மாதிரி சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவோம். அது ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பாத்துக்கிட்டோம்ல. நம்மளும் ஒரு பேரன் பாத்தி வச்சு நமக்கும் நாள் போயிரும்.
பொன்னி வந்தாளா? இந்த கழுதைக்கு நேரங்காலமே கிடையாது. ராத்திரின்னு இல்ல பகலுன்னு இல்ல, ஓடி ஓடி வந்துருது. எதுவும் பியாயி புடிச்சாதான் தெரியும் இதுக்கு அதோட அருமை. அன்னைக்கே சொல்லியிருக்கேன், ராத்திரி போல எங்கேயும் அலையாத, வீடு அடங்கி இருன்னு. கேட்காளா பத்தியா? கண்ணுல பட்டுட்டு அவளை என்ன செய்தேன்ட்டு. எப்ப பாரு பைக் ஓட்ட சொல்லி கொடு, பைக் ஓட்ட சொல்லி கொடுன்னு உயிரை எடுத்துட்டு கிடக்கு. இதுக்குனே இதுக்கு போன் நம்பர்லாம் பிளாக் பண்ணி போட்டிருக்கேன். இவளுக்கு நான் எப்படி பைக் ஓட்ட சொல்லி கொடுக்கறதுக்கு? இப்ப பைக் ஓட்டிட்டு போய் எங்கதான் போப் போறா? காலையில போனா நம்ம ராத்திரி வரோம், நமக்கே நேரம் இல்ல சாப்பிட கூட. இன்னைக்கெல்லாம் சாப்பிடாம காப்பியும் வடையும் வாங்கி குடிச்சிருக்கோம். அப்படி இருக்கிறதுனால பைக்கை கத்துக்கிட்டு பைக்கை கத்துக்கிட்டுன்னு. சரி, வாரத்துல ஒரு நாள் லீவ் இருந்தாலாவது அவளை போய் பார்க்கலாம், பேசலாம், பைக் ஓட்டி சொல்லி கொடுக்கலாம்னு பார்த்தா அதுக்கும் வழி இல்ல. ஞாயிற்றுக்கிழமை தான் கஸ்டமர்ஸ் நிறைய வருவாங்க. என்னத்த சொல்ல.
ச்சே, பாவம்ல அவளும் நம்மள பார்க்கதானே ஆசையா வந்திருப்பா. என்ன செய்ய, நமக்கும் புரியுது, டைம் இல்லையே. ராத்திரி நேரம் எனக்கு ஃபோன் பண்ணா அத்தகரிதுன்னு நினைப்பா. சரி, யாரு என்ன நினைச்சா என்ன, போனை போட்டு பேசிடுவோம், பாவம்ல.
அத்தா எவ்வளவு நேரமா வெளியே நிக்கிறேன். அத்தா இங்க பாரு.
என்ன அத்தான்னு கூட்ட மாதிரி இருந்து, ஒருவேளை மனப்பிராந்தியா? ஓ, அவளே நினைச்சிட்டு இருந்தோம்ல போன் போட்டு பேசணும்னு, அதனால தோணி இருக்கும். முத போனை போட்டு பேசுவோம். நிக்கிற மாதிரி இருக்கு, நடக்கிற மாதிரி இருக்கு, கூப்பிடுற மாதிரி இருக்கு.
அட இங்க பாரு தான், மனபிராந்தி இல்ல மண்ணாங்கட்டியும் இல்ல. இங்க பாரு, உனக்காக எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியுமா? வீட்டுக்குள்ள வந்து ஒரு மணிக்குள்ள மேல இருந்தாச்சு. இந்த வாசல்ல அரை மணிக்கு மேல நிக்கிறேன். எப்பதான் வந்தேன்? டைம் ஆச்சுல, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், வெளியே வா.
ஏய், என்னடி இங்க நிக்க? கொஞ்சம் விட்டா ஓட்ட பேத்து வீட்டுக்குள்ள இறங்கிடுவ போல இருக்க. பொன்னி ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை நிரூபிச்சுட்டடி. ஏய், எத்தா ஒசரம் இருக்கு, அங்க நிக்கிற? உள்ள வேண்டியதுனடி, உள்ள வா.
உள்ள எல்லாம் நீ வர முடியாது, அத்தை என்ன நினைப்பாங்க, இன்னுமா வீடு போய் சேரலேன்ட்டு. வெளியே வாத்தான். ஆனா நீ இருக்கிய உலகத்திலே உன்னை என்னை மாதிரி லவ் பண்ணவங்க யாருமே கிடையாது. கொஞ்ச நேரமா எனக்கு ஒதுக்க மாட்டேன். போன் பண்ணா பிளாக் பண்ணி போட்டிருக்கேன். இப்ப நான் வாயால சொன்னேன், இப்பெல்லாம் புரியுது. நானும் என் போன்ல தான் பிரச்சனைன்னு என் தெருவுல இருக்கிற எல்லார்ட்டையும் கொடுத்து பார்த்தாச்சு. நாளைக்கு போன் கடையில கொண்டு சரி பண்ணணும்னு நினைச்சேன். நல்ல வேளை நீயே சொல்லிட்ட, போனை பிளாக் பண்ணி போட்டிருக்கேன். அந்த அளவு நான் கொடுமைக்காரி ஆயிட்டேன், அப்படிதானே? நீ வா வெளியே முதல்ல.
ஐயோ, நம்மளே வாக்குமூலம் கொடுத்துட்டோமே நம்ம வாயால. ஏய், இருடி வர்றேன்.
நீ முதல்ல வா, உனக்கு வச்சிருக்கேன். என்ன பிளாக் பண்ணி போட்டல?
ஏய், என்ன இந்நேரமா வருவ? மணி எத்தனை தெரியுமா? 9:30 ஆகுது. ராத்திரி நேரம் அங்கிட்ட இங்கிட்ட தெரியக்கூடாதுடி. உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்? இனி எல்லாம் இந்த நேரம் சுத்துன நானே உன் வீட்டுல போட்டு கொடுக்கணும் பாத்துக்க.
ஐ அப்படியாதான், ரொம்ப சந்தோஷம் தான். அப்ப இனிமேல் நாளையில இருந்து 10:30 மணிக்கு மேல தினமும் வருவேன். அப்படியாவது சீக்கிரம் நம்ம கல்யாணம் ஆயிரல. இந்த நல்ல காரியத்தை எப்ப செய்ய போற? இப்பவே பார்த்தா வீட்டுல இருந்து சொல்லு, ராத்திரி 10:30 மணில 11 மணில உங்க பொண்ணு அங்கிட்டு அங்கிட்டு தெரியுதா, மெயினா எங்க வீட்டுல இருந்து உட்காந்துக்கிட்டான்னு சொல்லுதான். எக்ஸ்ட்ரா மார்னிங் தீனி பொண்ணு மணில போட்டுக்க, நான் அதை பத்தி தப்பாவே எடுக்க மாட்டேன். நம்ம ரெண்டு பேருக்கும் சீக்கிரம் கல்யாணம்னா சரிதான். இந்த மாதிரி ஆத்திராத்தி பாக்க வரண்டால எப்பவுமே அத்தான கிட்ட இருந்தே ரசிச்சுட்டு இருக்கலாம்.
ஏய், நல்ல கொழுப்பு வச்சிருச்சுடி உனக்கு. எதுக்கும் துணிஞ்சுதான் நிக்கிற. பாரு, சொல்ல மாட்டேன் தைரியத்துல பேசுற. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உங்க அப்பாட்ட வந்து சொல்லல, அப்புறம் பாத்துக்க.
அத்தான் அந்த நல்ல காரியத்தை தயவு செஞ்சு தாராளமா சீக்கிரமே பண்ணி தொலை. எனக்கு இப்படி எல்லாம் அர்த்தராத்திரி ஓடி வர வேண்டாம் பத்தியா. சில நேரம் போஸ்ட்ல கரண்ட் கூட இருக்க மாட்டேங்குது, பயந்து பயந்து வர வேண்டியதா இருக்கு. உனக்கு என்ன, அவளை பார்த்தா என்ன பார்க்கலன்னா நீ பாட்டு வேலைதான் முக்கியம்ட்டு கிளம்பிடுவ. நான் அப்படியா உன்னையே நினைச்சிட்டு இருக்கேன். எப்ப உன்னை பாக்குறது, எப்ப பேசுறது, உன் கூட எப்ப டைம் ஸ்பெண்ட் பண்றது, எப்ப உன்னை எடுத்துட்டு எங்கேயாவது போகுதுன்னு யோசிச்சுட்டே இருப்பேன் தெரியுமா. உனக்குதான் அந்த எண்ணமே இல்ல. எப்பவுமே பொம்பளைங்க தானே ஃபீலிங்ஸ் அதிகம். ஆம்பளைங்களுக்குலாம் மனசு வெறும் கல்லுதான். பார்க்கும்போது நல்ல தேனா பேசுறது, பார்க்கலன்னா எவ்வளவுங்கிற மாதிரி.
போடி போடி, கல்யாணம்னா பண்ணிக்கலாம், இப்ப என்ன அவசரம்? அப்படி இருந்தாலும் உன்னை ஏண்டி நான் கல்யாணம் பண்ணிக்கணும்? உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு உன் வீட்டு வாசல்ல எனக்கு வந்து நின்னா, இல்ல தூக்கு மாட்டிக்க நின்னா உன்னைய தான் கல்யாணம் பண்ணுவேன்னு அப்படிலாம் இல்லையே. எனக்கு தோணுச்சுன்னா நல்ல வசதியான புள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு லைஃப்ல நானும் செட்டில் ஆகாண்டாமா? எத்தனை நாள் தான் இப்படியே கஷ்டப்பட்டுட்டு இருக்குது. ஒரே கல்லு ஒரே கல்லு எல்லா சொல்யூஷன் சொன்ன மாதிரி ஒரு பணக்கார பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணுன்னு வையேன், சீக்கிரம் செட்டில் ஆயிடலாம்.
இந்த மூஞ்சுக்கு ஏன்ட்ட பேசுறதுக்கே பழகுறதுக்கே டைம் இல்லையா, இதுல பணக்கார பிள்ளை வேணுமா? வெ இங்க பாரு, பேச்சு கூட இனிமே இப்படி சொல்லாத பாத்துக்க, பிறகு நடக்குது வேற. பணக்கார பிள்ளை எப்படி சுத்தி சுத்தி வருவாள உன்னை உன்னையே நினைச்சிட்டு இருப்பாள என்ன? அவளுக்கு ஆயிரம் என்ன இருக்கும். பியூட்டி பார்லர் போகணுமா, இல்ல என்னது ஏதோ சொல்லுவாங்களே, லேடிஸ் கிளப் போகவா, அங்கிட்டு போவா இங்கிட்டு போவான்னு தான் இருப்பாளே தவிர புருஷன் நினைக்க மாட்டாளுக. நாங்கெல்லாம் அப்படி இல்லை. புருஷன் எப்ப வருவான், அவனுக்கு சாப்பாடை கொடுத்து நம்ம சாப்பிடணுமே, அன்பா பேசணுமே, ஆறுதலா தொல்லை சாயணுமே நினைச்சிட்டு இருப்போம். இதெல்லாம் உனக்கு பணக்கார வாழ்க்கையில கிடைக்காது பாத்துக்க. என்னைக்கு இந்த பொன்னி தான் உனக்கு. அதான் இங்க என்ன பேசுனா அத்தை திடீர்னு ஒட்டு கேட்டாலும் கேட்கும். உன்கிட்ட நிறைய பேச வேண்டியிருக்கு. வா, அந்தா ஒரு மரம் தெரியுது பாரு, அங்க யாருமே வர மாட்டாங்க, அப்படி ஜாலியா என்ன பேசிட்டு இருக்கலாம்.
ஏய் நில்லுடி, ஜாலியாவா? அதுவும் இந்நேரத்துலயா? ஏய் யாரும் பார்த்தா இருக்கிற மான மரியாதை போயிரும். ஏய் நில்லடி, இவன் எனக்கு ஏதோ ஒரு முடிவோடி தான் வந்திருக்கான்னு நினைக்கிறேன்.
அத்தான் என்னத்தான், நான் உன்கிட்ட பேசுறதே போன்ல மட்டும்தான் தெரியும்ல, அதை ஏன் பிளாக் பண்ணி போட்டேன்? சத்தியமா நீ பிளாக் பண்ணி போட்டதுன்னு நினைக்கவே இல்லை. பக்கத்து வீட்டுல இருக்கிற பிள்ளை கூட சொல்லுச்சு, உங்கள்ட்ட பேச நினைக்கிறவங்க நீங்க வேண்டாம்னு நினைச்சு பிளாக் பண்ணி போட்டிருப்பாங்க, அதான் உங்களுக்கு போக மாட்டேங்குது, மத்த போன் எல்லாம் போகுதுலாக்கா அப்படின்னு. நான் சரி சரி அவங்கெல்லாம் அப்படி செய்ய ஆள் இல்ல, போன்ல தாண்டி ஏதாவது ப்ராப்ளமா இருக்கும், நாளைக்கு போய் போன் கடையில கொடுத்து சரி பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். பத்தியா பத்தியா கடைசி அந்த பிள்ளை சொன்னா சரியா போச்சு.
அட யாருடி இவ? வேலை பார்த்துருக்க டயத்துல சாப்பிட்டியா, தண்ணி குடிச்சியா, காப்பி குடிச்சியா, அதை தின்னியா இதை தின்னியான்னு ஆயிரம் போனு. அதாவது சரிங்களாம். இப்ப புதுசா ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கிய, பைக்கோட்டை கத்துக்கிடு பைக்கோட்டை கத்துக்கிடுன்னு. ஏய் நானே தலைக்கு மேல வச்சுக்கிட்டு வேலையை உட்காந்துருப்பேன். இந்தா ஒரு பையன் வேலைக்கு வந்திருந்தான்ல நம்ம வாட்ஸ்அப்ல, அந்த பையன் இப்ப வர்றது இல்ல. நான் மட்டும் தான் தெரியுமா, கடையை நானே போய் திறக்கணும், காப்பி வாங்குறதா நானா போய் வாங்கணும், சர்வீஸ் பண்ணாலும் போய் நானா கொண்டு கொடுக்கணும். எவ்வளவு வேலை பாக்குறேன் தெரியுமா? வீட்டுக்கு சில நேரம் சாப்பிட கூட வருது இல்ல.
அம்மா கடன் திட்டிட்டு இருக்கு. இதுல நீ வேற போன போட்டு நொய்யி நொய்யி நொய்யின்னா அதான் நான் பண்ணி போட்டுட்டேன். பிரச்சனை சால்வ்.
அப்ப என்ன தொல்லையா நினைச்சிட்டேன் அப்படிதானே? பரவாயில்ல போ. அதுக்கு என்ன, பிளாக் பண்ணிட்டா ஒண்ணும் கவலை இல்ல. இப்பதானே தெரியுது. இன்னும் பிளாக் பண்ணி போட்டேல, அந்த போன் அடிக்கிற டயத்துக்கு கடைக்கு வந்துட்டா எப்படி? அங்க வந்து டைரக்டா பேசிடலாம்ல.
அட கிறுக்கு, அங்கெல்லாம் வந்துட்டு போயிடாத. ஆம்பளைங்க வர இடம், அங்கெல்லாம் வரக்கூடாது. இதாரு, நான் எப்ப தோணும் நானே உனக்கு போன் போடுவேன், பேசுவேன். அது கூட நொய் நொய் வந்த
வந்தா வந்தா என்ன பண்ணுவதா? வந்தா தரமான சம்பவம் இருக்கும் அப்படிதானே?
எப்பா அடியே தள்ளி இருந்து பேசாண்டி. அப்பா அந்த முட்டை கண்ணையும் கிட்ட கொண்டு வந்து பேசும்போது தலைக்குள்ள என்னமெல்லாமோ ஓடுது. ஏய் தள்ளி போ முதல்ல.
அப்படியா? கண்ணு கிட்ட கொண்டு வந்து இப்படி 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 பேசும்போது தலைக்குள்ள என்ன மாதிரி பண்ணுவீங்க? அந்த மாதிரிதான் எல்லாருக்கும் இருக்கும். நீ அப்ப என் தோல்ல கையை போட்டு அன்பா ரெண்டு வார்த்தை பேசினா நான் தள்ளி போய் உட்காந்துருவேன்.
அடியே தள்ளி போடி. ஆமா மாமா அத்தையெல்லாம் உன்னை ராத்திரி அவுத்து விட்டுருவாங்க போல இருக்க, எங்கிட்டும் போயிட்டு வரட்டும்ட்டு வீட்டுல அந்த பாடு படுத்துத.
இங்க பாரு, பேச்ச மாத்தாத. நான் உன்கிட்ட இருந்து பேசக்கூடாதுன்னா என் தோள் மேல அன்பா கை போட்டு ஆறுதலா ரெண்டு வார்த்தை பேசுவியான். அது இந்த வாரம் ஃபுல்லா எனக்கு தாங்கும்.
ஷப்பா உயிரை எடுக்கிறதுக்குன்னே வந்திருக்கு மாமா மகளா பிறந்து. போன ஜென்மத்து விட்ட குறையோ தொட்ட குறையோ தெரியல. போதுமா?
அட போதாதுங்க இல்ல, சிரிச்சுட்டே சொல்லுதான் ஏதாவது. இப்படி பேசும்போது எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? தான் நீ எப்பவும் என் கிட்ட மாதிரி இருந்த மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும் தெரியுமா? அதான் விளையாட்டுக்கு பேசல, உண்மையாட்ட தான் சொல்லுவேன். சீக்கிரம் அத்தை மாமாட்ட சொல்லி வீட்டுல பொண்ணு கேட்டு வர சொல்லு. சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சிடலாம் தான். அப்பதானே அடுத்தடுத்து குழந்தை குட்டியே பெற்று நம்ம வம்சாவளி பெருக்க முடியும். இப்படி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தா எப்படி? அது மட்டும் இல்ல, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கல்யாணம் பண்ணிட்டாங்க தெரியுமா? நான் மட்டும் தான் ஒத்த கட்டையே சுத்திட்டு இருக்கேன்.
ஏன்டி இன்னும் இப்படி இருக்க? ஒண்ணு நினைச்சா சிரிப்பாவும் வருது, அதே நேரம் கோபமாவும் வருது. சரியான ராட்சசி நீ. இங்க பாரு, உன் ஃப்ரெண்ட்ஸ் கல்யாணம் முடிச்சிட்டாங்கிறதுக்காக எல்லாம் நம்ம கல்யாணம் முடிக்க முடியாது. அது எதுக்கு காலம் நேரம் டைம்னா இருக்குடி. அந்த நேரம் வந்தாதான் நடக்கும். நம்மளே வேண்டாம்னு சொன்னா நிக்காது. உனக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கிறங்கிறது கடவுள் போட்டு முடிச்சு. கொஞ்சம் வெயிட் பண்ணு சரியா? மாமா ஒரு லெவல்ல ஆகட்டும், அதுக்கப்புறம் கல்யாணத்தை முடிச்சுக்கலாம்.
என்ன தானே அதான் இந்த சூரியவம்சம் படத்துல வர மாதிரி ஒரே பாட்டுல ஓஹோன்னு வர மாதிரி ஏதாவது ஒரு தொழில் இருந்தா பண்ணு. நம்ம சீக்கிரமே இப்ப நல்லா லெவல்ல வந்துடலாம். கல்யாணமும் சீக்கிரம் ஆகிரும். என்னால ரொம்ப நாள் வெயிட் பண்ண முடியாது, அதையும் சொல்லிட்டேன் பாத்துக்க.
ஒரே பாட்டுல பெரிய ஆள் ஆகுற மாதிரினா கொள்ளதான் அடிக்க போகணும்.
கொள்ளை அடிச்சாலும் பெரிய ஆளாக முடியாது. உடனே ஸ்டேஷன்ல தூக்கி வச்சு உள்ள லாக்அப்ல தட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் ஆயுசு ஃபுல்லா களி சாப்பிட்டுட்டு இருக்கிற வாழ்க்கையும் கெடுத்துட்டு இருக்கணும். அப்படி ஒண்ணு தேவையா? என்னைக்குமே இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது. என்ன பொன்னி? என் பட்டுக்குட்டி, என் செல்ல பொண்ணு இல்ல, அது இதுக்கு காலம் டயம் நேரம் எல்லாம் இருக்கு. என்ன அந்த நேரம் வரும்போது நம்மளா தடுத்தாலும் எதுவும் நிக்காது. இந்த பொன்னிக்கு தான் இந்த சரவணன் எப்பவும் எழுதி வச்சிருக்கு. அதை மாத்த யாராலும் முடியாது. சரியா? நான் உன்னை உங்க வீட்டுல கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொன்னாலும் மதுரை வீரன் பொம்மையை தூக்கிட்டு வர மாதிரி உன்னை ஒத்த கையால தூக்கி என் மாமா கிட்டே தாலியை கட்டி ஆசீர்வாதம் வாங்கி என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவேன். அதனால நீ கவலையே படாத. யார் யாருக்கும் கல்யாணம் ஆகட்டு, ஆகிட்டு போட்டு, அதை பத்தி நம்ம நினைக்க கூடாது. நமக்கு ஒரு நேரம் இருக்கு. சரியா? உன்னை ராணி மாதிரி வச்சு பாத்துக்கிட வேண்டாம். வீட்டுக்கு கூட்டு வந்து கஷ்டப்படுத்தணும்னு எனக்கு எந்த எண்ணமும் இல்ல. அதே நேரம் நீ வர்ற நேரம் நல்ல நேரமா இருக்கணும். நம்ம வீட்டுல எல்லா பொருளும் இருக்கணும். உன்னை எந்த வேலையும் செய்ய விடக்கூடாது. எக்ஸாம்பிள் ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே இருக்கணும். நீ கையில கூட துணி துவைக்க கூடாது. உன்னை மகாராணி மாதிரி நான் பாத்துக்கணும். என்னை நம்பி வர்ற பொண்ணு, என்னை புரிஞ்சுக்கிட்ட பொண்ணு நீதான். சரியாம்மா?
அத்தா, எம்மா இவ்வளவு அன்பு வச்சிருக்கியா? அப்பா, நினைக்கும் போதே உடம்பு ஃபுல்ல இருக்கிறதா. எனக்காக தான் அப்ப நீ டைம் கேக்குறியேனோ வீட்டுல எல்லாம் வாங்கணும் அப்படின்னு. சே, நான் இதை புரிஞ்சுக்கவே இல்லையே தான். கவலையே படாத, எத்தனை ஜென்மம் ஆனாலும் நான் காத்துட்டு இருப்பேன் உனக்காக. உன்னைதான் கல்யாணம் பண்ணிட்டு இருப்பேன். நீ கஷ்டப்பட்டாலும் உன் கூட சேர்ந்து கஷ்டப்படுவேன். நீ நல்லா இருந்தாலும் உன்னை நல்லாக்கி வைப்பேன். அத்தா, நீ ரொம்ப ஸ்மார்ட்டு தான். அத்தா, உன் தோல்ல சாஞ்சுக்கும் போது எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஏன் இந்த உலகமே மறந்துடுது. உன்னை மாதிரி எனக்கு ஒரு பார்ட்னர் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். என் கருப்பு அழகே, உன்னை ரொம்ப பிடிக்கும்டா.
பாதி கதவு நீயடா, மறுபாதி கதவு நானடா. தான் திறந்தே காத்திருந்தோம், காற்று வீச பார்த்திருந்தோம்.
நீ என்பதே நான் தானடி, நான் என்பதே நான் தானடி.